மேடான பகுதிகளில் எங்களுடைய வாகனத்தை ஏற்றி கொண்டு வந்து நாங்கள் எப்படி இருக்கு வியூ? மட்டும் ஃபர்ஸ்ட் கியர் நியூட்ரல் ஆகுது. ஸோ அதுக்கு கையால் தான் பிடிச்சி போகணும். நல்ல அழகாக இருக்குது, பச்சை பசையிலன்னு இருக்கு. தேயிலை கொழுந்துகள் பட்டெல்லாமே கட்டி வச்சிருக்கணும். மழை மழை இல்லாட்டிக்கு கொஞ்சம் ஈஸியாக போய் கொள்ளலாம். ஸோ இந்த மரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூடம், அதாவது கற்பூரம் இருக்குது தானே. One tree hill view point லைக்கும் ஒரே நேரத்தில் ஒரு கொமெண்ட்ஸும் பண்ணிக்கொள்ளுங்க. எப்படி இருக்கு டேய் தேயிலை கொழுந்து. அதுக்கு நடுவுக்குள்ளால ஒரு சின்ன பாதை இருக்குல்ல, காற்று குளிர்மையாக இருக்குது. ஒரே ஒரு மரம் இருக்குதுல்ல, அதால் எனக்கு பேர் வச்சிருப்பேன். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன், அவ்வளோ சிரிப்பு என் முகத்தில் தெரியுமான்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் மலையகத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு எண்பத்தி ஏழாவது நாளில் இருக்கிறோம். எண்பத்தி ஏழாவது நாளில் நாங்கள் செம்புவத்தை என்ற ஒரு லேக் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இதுக்கு முதல் காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வந்தால் தான் நாங்கள் இந்த இடத்துக்கு எவ்வளோ தூரம் பயணம் பண்ணி எவ்வளவு மேடான பகுதிகளில் எங்களுடைய வாகனத்தை ஏற்றி கொண்டு வந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த இடத்த காட்டுறேன், எப்படி இருக்குன்றதை பாருங்க. இதுதான் நாங்கள் இப்போ நிற்கிற அந்த செம்புவத்தை லேக். ஸோ எவ்வளோ அழகான இடம்னு பாருங்க. ஃபுல்லாக அங்கால மலை. ஸோ மலைக்கு நடுவில் ஒரு சின்னனா ஒரு இயற்கையாக தோன்றின ஒரு லேக் இருக்குது. ஸோ இந்த லேக்குக்கு மேலே இந்த மலைக்கு பாங்கான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டங்கள் இருக்குது. சின்ன சின்னனா அப்படியே தேயிலை கொழுந்து பறித்து கொண்டு அப்படியே அதில் போய் மடுவத்தில் கொண்டு போய் அங்கால குடுக்கினம். ஸோ இந்த இடத்துல கேம்பிங் கூட பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த கேம்பிங் பண்ணுற இந்த ஸ்பாட்டில் தான் நாங்கள் அப்படியே நிற்கிறோம். ஸோ இதுக்கு பிறகு என்னென்ன நடக்குதுன்றதை அப்படியே பாருங்க. இன்றைக்கு மத்தியானம் நேரம் இந்த வீடியோவில் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். எண்பத்தி ஏழாவது நாளில் நாங்கள் இதுக்கு பிறகு என்ன ஒன்று ரெண்டு இடங்களுக்கு போக போகிறோம். ஸோ அதால் முதல் வீடியோ பெரிய லென்த்தாக வந்துட்டு அதால் தான் அடுத்த வீடியோவை இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். வாங்க இன்றைக்கு எங்களோட சேர்ந்து நீங்களுமே பயணிக்கிற அனுபவத்தை நாங்கள் உங்களுக்கு தரோம். ஸோ இப்படியான இடங்களுக்கு கிண பேரால் ஏற முடியாமல் இருக்கும். ஸோ எங்களோட வீடியோக்கள் மூலமாக நீங்களும் இங்கே வந்த ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் பாருங்கள், தேயிலை கொழுந்துகள், தேயிலை மரம், அப்படியே அந்த பக்கமாக பைன்ஸ் மரங்கள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளாலுமே அப்படியே நடந்து போகலாம். இந்த லேக்கில் கயாக்கிங், போட் ரைட் எல்லாமே போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சூப்பர் இடம், நல்ல ஒரு கிளைமேட். இந்த வெயிலுமே எங்களுக்கு அவ்வளோத்துக்கு தாக்கையில். ஸோ அப்படியான ஒரு இடம், அருமையான இடம். வாழ்க்கையில் இலங்கைக்கு நீங்கள் வரைக்கல இந்த இடத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பாருங்கள். இந்தியாவில் ஊட்டி, கொடைக்கானல் அப்படியான இடங்கள் இருக்குது தானே, அதுக்கு நிகரான இடம் இலங்கையில் இருக்குது. ஜெரின், எப்படி இருக்கு இடம்?
ஜெரின் வந்த உடனே சொல்லிட்டான் இதில் கேம்பிங் பண்ணி இருக்கணும்னா ஏன் இந்த இடத்த விட்டு இன்றைக்கு போக போகிறோம்னு சொல்லி. ஃபோட்டோஸ் இங்கே. என் பேரு படையப்பா, இளவத்த நடையப்பா, தலைப்பாயம் கட்டிட்டு ஆள் நடக்க வலிக்கிட்டார். நல்ல ஒரு இடம், மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து கொள்ளுங்க. ஃபேமிலியாக வரலாம், கப்புள்ஸாக வரலாம், தனியாக வரலாம்.
எங்களை மாதிரி தனியாக வரலாம்.
இதில் பாருங்க டார்கெட் வச்சிருக்கிறோம், சுட்டு விளையாடக்கூடிய மாதிரி இடம்.
படவணும்.
சரி, இதில் வந்துட்டு ஏர் ரைஃபிள் இருக்குது. ஸோ சின்னபடி எங்கே சுட்டு பார்க்க போகிறாங்க. ஸோ இதில் சின்ன இலக்கு இருக்குது பாருங்கள், இதில் ரெண்டு இலக்கு இருக்குது. ஸோ இந்த இலக்கை வந்துட்டு சுட்டு பார்க்கலாம். நாங்கள் போன முறை முதல் வரைக்கும் இங்கே மேலே ஏறினான் அப்படி எங்களை மூடி மறைக்கிற அளவுக்கு பனி வந்து மறைச்சது.
எழுத வேண்டாம்.
கணேசன், என்ன ரேட் இது?
நூறுரூவா மூணு
நூறுரூவா ஒரு மூணு புல்லட். ஆ ரைட் ரைட், மூணு புல்லட் வந்துட்டு நூறுரூவாய்க்கு தெரியணும்.
ரெண்டு பட்டுச்சுன்னா அந்த ரெட் கலர் இதுக்கு
ஆ
ஆ
சின்ன போலையாட்டம் இருக்கு, அதுக்கு ரெண்டு பட்டுச்சுன்னா தாரா போட் ரைட் ஒன்று கொடுத்துரும்.
தாடா போட்டு Right free.
right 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 right. So யாராவது சரியாக அதை இலக்கு பார்த்து மூன்றில் ரெண்டு சுட்டிங்கன்னு சொன்னால் இதில் தாரா போட் ரைட் இருக்குது தானே, அந்த அன்னம் மாதிரியான ஒரு உருவத்தில் பெடல் பண்ணிட்டு இதுக்குள்ள போகலாம்.
ரெண்டு ரெண்டு
கயாக்கிங் இல்லை மெட்ட போட். ஸோ அது வந்து ஃப்ரீயாக தெரியணுமா? நல்லா இருக்கு இந்த கன்செப்ட்.
வேற எங்கேயாவது சுத்திட்டு வரணும்.
சும்மா சுடுறது மட்டுமில்லை, அந்த ரெண்டு வந்து அந்த சிவப்பு புள்ளி இருக்குதானே, அதில் பட்டா அந்த தாரா போட்டு வந்து ஃப்ரீ ரைட்.
வர்றாங்க. இது படுமா?
அந்த ஐநூறுரூவா சொன்னீங்க தானே,
படாது.
படாதா?
சிவப்பு புள்ளியில போடணும்.
அது வந்து ஃப்ரீ. எங்கே அங்கே போகுது.
என்ன புவனேசனா, நீங்கள் முதல்ல இந்த கூலிங் கிளாஸை கலட்டுங்க புவனேசனா.
கண்ணாடி போட்டதால
கூலிங் கிளாஸை கலட்டு எறிங்கப்பா, குறிவாக்க தெரியாம நிற்கிறீங்க.
அது பழகும். ரைட். ம்
எப்படி சுட மாட்டீங்கன்ற தைரியத்துல என்ன
சுடுங்கடா சுடுங்கடா.
ஹரி, நீங்க தானே இவ்வளோ கேட்டீங்க.
எப்படி சுட மாட்டீங்கன்ற தைரியத்துல இந்த போட் ரைடு எல்லாம்
கவனம் கவனம்,
வரேன் வரேன்,
கொஞ்சம் கொஞ்சம்
பின்னால ஓன படிக்க பாப்போம்.
அங்கதான் அடிக்கணுமா?
இது வந்து ஏர் ரைஃபிள்.
அடே அங்க முன்னுக்கு இருக்குதா?
ஏ அடுத்த ஆள் போங்க.
சுற்று வேண்டாம்.
சரியா? சந்தோஷமா?
இங்கே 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 இங்கே
ஓகே.
ஏதோ ஒரு கண்டை சுட்டுட்டேனே, ஏதோ ஒரு கண்டை
ரைட்.
பார்த்துடு.
மேலே மேலே ஏத்தணும் இன்னும்.
மேல மேல தூக்குங்க. நீ கீழே
சுட்டு படம்
டேய் வடிவேல் புடுற மாதிரி இருக்குடா, சுடுறா.
முன்னுக்கு இருக்குது, அங்க பிடிச்சா வந்துடல, முன்னுக்கு பிடிச்சா வந்துடல.
புடி.
Right, okay.
அடே
கீ- கீழே தான் படணும்.
இல்ல சொல்றது அங்க இருக்கு, இங்க இருக்கு.
டேய் சுடுற.
ஆ
ரைட், பார்த்து சுடுவா. பட்டு வேண்டா வெட்டி தான்.
போட்ல போட்ல பட்டுட்டு என்ன போட்ல பட்டு
ஓ
மேல மேல
வெளியால.
இதுல கொஞ்ச நேரம் நாங்கள் இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல சிவகார்த்திகேயனை துவக்க வச்சு கொண்டு போட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. அதை மாதிரி கொஞ்ச நேரம் நானும் சரின்னு துவக்க வச்சு கொஞ்சம் அமக்கரம் பண்ணிட்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே நடந்து போறோம். நல்லா இருக்கு. இங்க பாருங்க இந்த இடத்த. அப்பா
வாழ்ந்த அப்படி ஒரு இடத்த வாழணும். இல்லை தூக்கு போட்டு தொங்கணும்.
அதான்டா இந்த இடத்துல டென் போடலைன்றது சரியான கவலையாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சவுக்கு மரங்கள். இதுக்கு நடுவுக்குள்ளால இப்போ நடக்க போகிறோம். இந்த லேக் வியூவை பார்த்தபடி சுவிட்சர்லாந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
Cameraman come.
போட்டோவா? அப்படியே பாருங்க, ரெண்டு பக்கமே மரங்கள், மரங்களுக்கு நடுவுக்குள்ளால அப்படியே நடந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பாதை இருக்கு. நல்ல அழகா இருக்கு. அப்படியே பாருங்க. இதுக்கு பிறகு நாங்கள் அடுத்ததாக நீர்வீழ்ச்சி அப்படியே இடங்கள் எல்லாம் எனி எனி வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் நீங்கள் வீடியோ பார்க்க ஒரு அஞ்சு செகண்ட் பொருட்படுத்தாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ஒரே நேரத்தில் ஒரு கமெண்ட்ஸும் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அது வந்து எங்களோட வீடியோக்கள் கன பேருக்கு போய் சேர்றதுக்கு உதவி செய்யும். ஓகே,
எடுத்து
ஆ
அதில் இருக்கும் காய், இந்த காய், அந்த காய்களையும் பெயிண்ட் பண்ணி
ஆ
இந்த சும்மா டெக்கரேஷன் மாதிரி பண்ணி
ஆ டெக்கரேஷன்
ரைட் ரைட். இது வந்துட்டு பைன்ஸ் மரம்.
பை.
ஸோ இந்த மரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூடம், அதாவது கற்பூரம் இருக்குது தானே, கற்பூரம் செய்கிறது, அடுத்த சாம்பிராணி செய்கிறது எல்லாமே இந்த மரத்தில் இருந்து வர பாகங்களை வச்சு தான்.
சாம்பிராணி.
ஆ ரைட், ஓகே. இப்படி தான் ஒரு பொருள் இருக்கும் அதுக்குள்ள.
இது காஞ்சிருச்சு, காயாட்டி வெள்ளையாக இருக்கும்,
ம் ஆ ஆ ஆ
நல்லா காயும்.
என்னது?
ஆ இதை வந்துட்டு இப்போ கலெக்ட் பண்ணுறீங்களா இந்த ஃபார்மில்?
சூடம்
ஆ ஆ சீசன் டைமா?
இப்போ இல்லை,
ஆ அந்த வாசம் பூ போடுறது செய்கிறது.
ஆ ஆ சாம்பிராணி சூடம்.
ஆ நல்ல வாசமாக இருக்கு.
ம் கிட்டத்தட்ட ஒரு பபுள் கம் மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு.
அது வெட்டுற டைமில் தண்ணி மாதிரி கட்டி கட்டி இருக்கும், கட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும்.
இந்த ஒரு ஒரு காஞ்ச பபுள் கம் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் அப்படி அமர்த்தப்படுது. ம் அந்த வாசம் அடிக்குது. சரிண்ணா வரோம். ஓகே, இப்போ இதால் நடந்து போகிறேன். இந்த வியூவை மட்டும் பாருங்க. ரெண்டு பக்கம் மரம் இருக்கும். ஒரு ஆள் இப்படி நடந்து போய்க்க எப்படி இருக்குன்றதை அப்படி பாருங்க. நல்ல அழகா இருக்கு. எப்படி இருந்துச்சு வியூ?
நாங்கள் இப்போ கடந்து போகிற இந்த இடம் இருக்குது தானே, இந்த இடத்துல தாராளமாக கேம்பிங் பண்ணலாம்ன்ற மாதிரி சொன்னவ. ஸோ கேம்பிங் பண்ணுறீங்கண்டா கட்டாயமாக இந்த இடத்துக்கு வந்து கொள்ளுங்க, பெஸ்ட்டான இடம். இதில் வாகனங்களில் கூட வரலாம், பைக்கில் வாங்க. மலைநாடுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கார் வாகனங்களை விட பைக்கில் வந்தீங்கன்னா தான் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பைக் ரைட் வந்தால் தான் நல்ல ஃபன்னாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பெரிய வாகனங்கள் இருக்குது தானே, ஃபோர் வீல், அதுகளை கொண்டு வந்தீங்கன்னா பயம் இல்லாமல் போய் தெரியலாம். அப்படியே சவுக்கு காடு தான், இதை கடந்து நாங்கள் அப்படியே போவோம். போயிட்டு ஒரு குளியல் ஒன்றை போடுவோம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்புவத்தையில் என்ன ஒரு அழகான விஷயம்னு சொன்னால் அடிக்கடி கிளைமேட் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ வெயில் இருக்குது, நாங்கள் அந்த இடத்துல வரைக்கும் மழை வார மாதிரி மப்பும் மந்தாரமாக இருக்கும். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குளிர் காற்றடிக்கும். ஸோ அந்த மாதிரி கிளைமேட் வந்து அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். அது வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ இப்போ கிளைமேட் என்ன மாதிரி மாறுமண்டே கற்பனை பண்ணாத இடம் மாதிரி ஒரு இடம்.
குளிக்க இல்லையா? குளியல் இல்லையா? ஆ அதனால ஓகே.
ஐயையோ பிளான மாற்றிட்டானுங்களே. ஸோ இதில் ஒரு சின்ன ஒரு குளம் இருக்குது, குளம்னு சொல்லி ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி, அதில் குளித்தா நல்லா இருக்கும். ஸோ அடுத்த ஓட்ட ஃபுல்லாக குளிப்போமாம். சரி வலிக்கிடுவோம். நல்ல ஸ்பாட். இதில் வந்துட்டு இந்த சிப்லைனுமே இருக்குது, சறுக்கிட்டு போகக்கூடிய மாதிரி. ஸோ அதுவும் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். கயக்கிங் இருக்குது. ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. மற்றது கீழே வாகனத்தை விட்டுட்டு நீங்கள் ஆட்டோவிலேயும் வந்து கொள்ளலாம். ஸோ இதிலேருந்து தொடர்ச்சி ஆட்டோ கீழே மேலே வந்து ஓடுவினம். ஸோ வேலாதாக்கள் ஆட்டோவில் கூட வந்து விடலாம். இந்த இடத்த விட்டு போகிறோம்ன்றதே கவலையாக இருக்குது. டே ஜெரின், கவலையா இல்லையா அந்த இடத்த விட்டு போக? கவலையா இல்லையா?
இருந்துட்டாங்களா? தான் கவலையா.
எனக்கும் எனக்கும் பயங்கர கவலை குளிக்கலையான்னு சொன்ன உடனே.
கேம்ப் கேம்பிங் இங்க வந்து டென்ட் போட்டு இருந்திருக்கும்.
அதான் நின்று ஒரு நாள் நின்றுட்டு போனால் தான் நல்ல ஃபன்னாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் ஜோதிச்சுட்டு வந்தாங்க, ஃபன்னாக இருக்கும். ஓகே நடந்து வந்துட்டு நீ குளிக்கலாம்னு சொல்லி குளிக்கலை.
குளிக்கலாம்.
என்னிட்ட வந்து நீங்கள் வந்துட்டு சோலோ ட்ரிப்பா இல்லாட்டி குரூப் ட்ரிப்பா பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எப்பயுமே நான் சொல்கிறது சோலோ ட்ரிப். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பின நேரம் என்னவுமே செஞ்சு கொள்ளலாம். பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா போய் பார்க்கலாம். ஸோ குரூப் ட்ரிப்பில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டிசைட் பண்ணிட்டு போகணும். ஸோ அதால் வந்துட்டு சில சில விஷயங்கள் வந்துட்டு செய்ய முடியாமல் போயிடும். ஸோ எப்பயுமே solo trip is best. Okay, இதில் இருந்துட்டு அடுத்ததாக பார்க்கிங் போயிட்டு நாங்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் திரும்ப பார்க்கிங்குக்கு வந்துட்டோம். இதில் இருந்துட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். நீ போகிற வழியில் ரெண்டு மூணு நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. ரிவர் ஸ்டாண்ட் இருக்குது தானே, ரிவர் ஸ்டாண்ட் பக்கத்தால் போயிட்டு நாங்கள் அப்படியே திரும்ப ரங்க போகிறோம் மாத்தளை டவுனுக்கு. ஸோ ஈஸியாக சொல்லிட்டேன், நான் போகிற வழி கன தூரமான வழி.
போற வழி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, காடும் மேடும் பள்ளம்.
ஏறைக்குள்ள ஜோசிக்கையில் இறங்கைக்குள்ள தான் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இறங்கணும்.
வேற கேப்பே யோசிக்கிறேன், இறங்கிக்கவே யோசிக்கிறேன்.
இறங்க கியர்லேயே போகணும். ஏண்டா பிரேக் தான் என்ன பண்ண சொன்னால் பிரேக் பேட் வந்துட்டு ஹீட் ஆகி அப்படியே வைண்ட் ஆயிரும் பிரேக். ஸோ அதால் கியரில் தான் உருளை விட்டுட்டு போகணும். கியரண்ட கண்ட்ரோலில் தான் நாங்கள் வாகனத்தை ஓடணும். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருப்ப ரங்கி கொண்டு வந்து நாங்கள் பிரேக்கில் அந்த கியர் நாங்கள் செஞ்சாங்க தானே. ஸோ கியர் வந்துட்டு எவ்வளவு ஏத்தத்துலேயும் போய்க்க ஃபர்ஸ்ட் கியரில் போடைக்குள்ள கியர் வந்து நியூட்ரல் ஆகல. ஆனால் பள்ளத்தில் ரங்கு வந்தானே, பள்ளத்தில் ரங்கேக்குள்ள ஃபர்ஸ்ட் கியர் போடைக்குள்ள சில வேளை தள்ள பார்க்குது. ஸோ அந்த ரீசனையும் பார்த்துட்டு வந்தா சரி.
இதுல
ஸோ இப்போ திருப்ப நாங்கள் ஒன் ட்ரீ ஹில் என்று சொல்கிற ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அதுலேயும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் இந்த பக்கத்தாலே மாத்தளைக்கு ரங்க போகிறோம்.
அந்த அதுக்குள்ள
நல்ல இடங்கள், அழகான இடங்கள். நாங்கள் அந்த பக்கத்தால் ஏறி வரைக்குள்ள அதில் சின்னனா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு திட்டம் மாதிரி இதை கொடுத்து வச்சிருக்கணும் மேலே. அந்த சின்ன அழகான வீடுகள் அதில் தெரியுது.
ரைட், என்ன சம்பவம்டா வந்து ஏத்தைக்கு எல்லாம் வேறு.
இப்போ நாங்கள் போகிற இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவர்ஸ்டன் மற்ற பக்க துண்டு தான். ஸோ இங்கால அப்படியே நக்கிள்ஸ் மவுண்டன் ரேஞ்சும் வரும். ஸோ எங்களோட வாகனத்தை நாங்கள் பெரிய ஒரு மலை, அதாவது இலங்கையிலேயே இதுவும் வந்துட்டு ஒரு பெரிய ஏத்தமான மலை. ஸோ அதுக்குமே ஏற்றிட்டோம். இந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்தோம். நாங்கள் இதில் பாருங்கள், ஒன் ட்ரீ ஹில் வியூ பாயிண்ட்னு சொல்லி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ இதில் ஹைக்கிங் போகலாம், கேம்பிங் இருக்குது, ஆஃப் ரோட் ட்ரெக் இருக்குது. ஸோ இந்த பக்கமாக நாங்கள் நடந்து போக வேணும் கொஞ்சம் தூரம். ஸோ வாகனத்தை இதுலேயே விட்டுட்டு போகிறோம். இங்கே பாருங்க, தேயிலை கொழுந்துகள் அப்படியே இதில் பறித்து கொண்டிருக்கணும்.
இப்போ எங்கே வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா வாட்டர் ஃபால் ஒன் த்ரீ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
அங்கிள் இவன் நல்ல பிளக்குற மாதிரி நான்
வருங்கால விளக்கர்.
வருங்கால பிளாக்கர்.
ஓகே, அப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் போவோம். நல்லா இருக்கு.
பேக்கும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. எப்படி
எல்லாம் லொக் பண்ணிட்டேன்.
ஏன் பேக்கு என்ன
குளிக்கலையா?
இங்க குளிக்கல.
இங்கே நீர்வீழ்ச்சி இல்லை.
குளிக்கிறதுக்கு அங்கால போனீங்க? இவனுக்கு ஒரே குளியல் பைத்தியமா போய் குளிக்க உனக்கு குளிக்காம நான் கூட்டிட்டு போக மாட்டேன் பாரு.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கால அப்படியே மரம், இங்கால அப்படியே தேயிலை கொழுந்து. அதுக்குள்ள நடுவுக்குள்ளால ஒரு சின்ன பாதை, இதுக்குள்ளால அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த குட்டி வேண்ட ஸ்டோரி ஒன்று எடுத்தா இந்த அளவு மலையெல்லாம் தாண்டி வந்து பல கதை சொல்லு.
இந்த வேன் வேன் பல கதை சொல்லும்.
என்னெல்லாம் எப்படி கொடுமை பண்ணிட்டீங்க.
இங்கால பாருங்க, இப்படியே தேயிலை கொழுந்து பறிக்கணும்.
வேணைய
பறிச்சுட்டு அதை கொண்டு போயிட்டு அந்த மடுவத்தில் கொடுப்பினம்.
அப்படியே கீழே முழுக்க பாருங்க, அப்படியே நல்ல அழகா இருக்கு. பச்சை பசையிலன்னு இருக்கு, தேயிலை கொழுந்துகள். அப்படியே நடுவுக்குள்ளால அப்படியே நடந்து போனா அந்த மாதிரி இருக்கும், கூலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ்ஸே பைக்கு கூலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன எப்படி இருக்கு பாருங்க. இடைக்கிடைக்க கமுக மரம் இருக்கு, பாக்கு மரங்கள்.
இது என்னது நம்பர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க?
நாங்க இப்ப முதல் போனாங்க தானே செம்புவத்தை, அது வந்துட்டு அந்த மலை.
அந்த வெட்டி எல்லாம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம்.
நடந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சைக்கிளில் தான்.
நாங்கள் தூரம் நின்று பார்க்கல நல்ல வடிவா கலர் அடித்த மாதிரி தெரிஞ்ச வீடுகள் இருக்குது தானே. ஸோ அந்த வீடுகள்லாம் இந்த வீடுகள். ரத்தோட்ட எஸ்டேட்டுன்னு தான் சொல்லி போட்டிருக்கு, ரத்தோட்ட ஏரியா. கனதூரத்துக்கு நாங்கள் மாத்தளையில இருந்துட்டு ஏறையிலேயே இந்த இடத்த பார்த்து நாங்கள் செம்புவத்த லேக்குக்கு போனாங்க தானே, போகிற வழியிலேயும் இதெல்லாம் வடிவாக தெரிஞ்சது. அங்கே இருக்குது. அதுதான் நாங்கள் போக வேண்டிய இடம். போகிற வழியில் இதில் பாருங்கள், இதில் சின்னனா ஒரு மரத்துக்கு கீழே அப்படியே வச்சுட்டு இதில் வழிபாடு ஒன்று செய்யணும். பட்டெல்லாமே கட்டி வச்சிருக்கணும். சின்ன ஒரு சாமி மாதிரி வழிபடினோம். கொஞ்சம் தூரத்துக்கு அப்படி ஏறி நடந்து தான் போக வேணும். One tree hill view point எது எப்படி இருக்குன்னு சொன்னால், அதில் இருக்கிற இந்த இடத்துல இருக்கிற ஒரு உயரமான மேலே ஒரு மரத்தோட இருக்குது. ஸோ அதான் பேர் வந்துட்டு one tree hill view point. இங்கே போயிட்டு எப்படி இருக்குன்றது அந்த வியூவையுமே பார்ப்போம். நாங்கள் எல்லாருமே இதில் தனி ஒரு மரம் நிற்குதுன்னு நினச்சிட்டோம், இதுதான் வியூ பாயிண்ட்னு சொல்லி, என்னடா இதுக்காக ஏறினோம்னு சொல்லி. ஆனால் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போகணும். ஆனால் இதுவுமே நல்லா இருக்குது பாருங்க, இயற்கையான ஒரு இடம், சுத்த வர மலை தான், நல்ல அழகா இருக்கு. இப்படி நாங்கள் இப்படியே மேலே ஏறி போக வேணும். இப்படி மேலே ஒரு அறுநூற்றி ஐம்பது மீட்டர் போனோம்னு சொன்னால் சரி. மேலே பார்த்தீங்கன்னா அதுதான் மாத்தளை டவுனா, அதில் தெரியுதுல்ல.
வண்டி தெரியாதா?
கண்டி
ஸோ மாத்தளை டவுன் இதுதான், சரியான பக்கத்தில் தான் தெரியுது.
தெரியுமா? நாங்க
ஆனால் மலையை சுற்றி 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 அங்கே வேணும்.
ஆமாங்க. ஒரு பைனாக்குலர் ஒன்று இருந்தா
இங்கே இதில் சூம் பண்ணி பாருங்க,
எங்க இருக்கா தாங்க? வீடியோ பண்ணி பார்க்கவா?
அப்படியே வச்சு பாருங்க,
ஒரு எடுத்த வச்சுக்கே போகக்கூடாது. பத்துக்கு
பத்து பத்தாது. இன்னும் இன்னும்
இதான் மாத்தளை டவுன்.
ம் ஒரு ஏதாச்சும் ஒரு ஆதாரம் ஒன்று பிடிக்கிறேன்.
அம்மன் கோயில் இருக்கு.
ம்
அம்மன் முத்துமாரி அம்மன் கோயில் தெரியுதா? நம்ம ஓண்டா பெட்டி இதான் இதான் டவுன் தான்.
இல்லை இல்லை இதுதான் டவுன், இதுதான் டவுன், இதுதான் டவுன்.
இந்த இருக்கு அந்த கடத்தெரு, இவ்வளோ கடத்தெரு.
ஓ
அந்த புழு புது பின்தூரம் இருக்கா? அதில் ஒரு அண்ணா
இல்லை இதுதான் டவுன், இதுதான் டவுன். மேப்பில் பாருங்க, நேரே இருக்கு.
இதுக்கிலுமே விளங்காது. என்ன விளங்குது?
அந்த அதில் ஒன்று விளாங்குதே.
நூறு போடும்
ஓ போறங்க. இல்லை அது மாத்திரம் முத்துமாரி அம்மன்டையா?
இது
ம்
ஓகே, இப்போ இதில் இருந்துட்டு அந்த மாத்தளை டவுன் வியூவையுமே இதில் இருந்து பார்க்குறோம். நல்லா இருக்குது.
இதுல தெரியுது அங்க அங்க போக மாட்டேன்.
இங்கே இருந்து அப்படியே நேராக கேபிள் கார் அடித்தா டக்குண்டே மாத்தளை டவுனுக்கு போய் கொள்ளலாம். சூப்பராக இருக்குது, நல்லா காற்றா இருக்குது. மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் ஏற வேணும்.
அங்கால கண்டி பார்க்கலாம் வா, அடுத்த டவுன். பைக் ரைடர்
அந்த இடத்துல தெரியுது பாருங்க, ஒன் ட்ரீ ஹில்லுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த இடத்த தான் நாங்கள் பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் பயணம் செய்து வந்தாங்க. நல்லா இருக்கும் அந்த இடத்துல இந்த வியூ பாயிண்ட் பார்க்க. நாங்கள் எதிர்பார்த்து வந்த அந்த இடத்துக்கு நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். பயங்கரமாக காற்று குளிர்மையாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. சின்ன கதிரை போட்டிருக்கேன். அப்படியே போயிட்டு வியூ பாயிண்ட்டை பார்ப்போம். ஒன் ட்ரீ ஹில்லுன்னு சொல்லி இப்படியே போட்டிருக்கேன். இதில் இருந்துட்டு அப்படியே அங்கால அப்படியே வியூ தெரியும். ஸோ இன்றைய நாளே எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. கணக்கிடம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம், கணக்க நேச்சரான இடங்களுக்கு போயிட்டோம். எப்படி இருக்குது வியூ? சூப்பராக இருக்குது.
என்னடா எங்கடா வந்திருக்கோம்?
இது ஒரு
டேய்
இது ஒரு பர்ஃபெக்டான இடம்
பர்ஃபெக்டான இடம் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் எங்கடா எங்கடா வந்திருக்கோம்?
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
சொர்க்கத்துக்கு
இங்கேருந்து பார்க்க அப்படியே மலைத்தொடர்கள் அப்படியே தெரியுது. அங்கால ஒவ்வொரு ஒரு டவுனுங்களாக அப்படியே தெரியுது. உண்மையாக பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கல உங்களுக்கு இந்த உண்மையான இது விளங்காது. குளிர் காற்று உங்களை அடிக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி வீடியோவில் கிடைக்கும்? கட்டாயமாக மேலே ஏறி வந்தால் தான் கிடைக்கும். சில சின்னனா மரத்தில் ஒரு கதிரையுமே செஞ்சு வச்சிருக்கணும். அப்படியே இருந்து அழகாக அந்த பக்கமாக என்ன வியூன்றதையும் பார்த்து கொள்ளலாம். இதுக்கு ஏன் பேர் இப்படி வந்தான்னு தெரியல. ஒருவேளை அதில் ஒரே ஒரு மரம் இருக்குதுல்ல, அதால் எனக்கு பேர் வச்சிருக்கலாம் ஒன் ட்ரீ ஹில்லுன்னு சொல்லி. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம், எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு இன்றைய நாள். அடுத்து என்ன இடம் பார்க்க போகிறோம் என்றதான் ஆவலாக இருக்குது. இதில் வடி வடிவாக கணக்கு ஃபோட்டோஸுமே எடுத்து நாங்கள்.
ஹெச் டுவெண்ட்டி ஃபோர் தானே இது?
எப்படி இருக்கு டேய், அங்கால வியூ செம. இல்லை ஜெரி நின்று ஃபோட்டோ எடுக்கிறான் பாருங்க. அங்கால அப்படியே பள்ளம், சரியான பள்ளம், நல்ல அழகா இருக்கு.
பார்த்தா கண்ணை கட்டிடும், அதான் இந்த பக்கம் வர மாதிரி இருக்கேன். கொஞ்சம் கேமரால காட்டி விடு. தள்ளி விட்டுருவியே, தள்ளி விட்டுரு.
சரி
ஏய்
இதுண்ட வியூ எப்படி இருக்குன்றத அப்படியே காட்டுறேன் பாருங்க. சின்னனா பாறைகள் இருக்கு, இதில் எப்படியே போகிறோம். அங்கால அப்படியே நல்ல அழகா இருக்கு. இப்படி காட்டுறேன் பாருங்க.
தாங்க, இங்கே தாங்க, இங்கே தாங்க எல்லாத்தையும் நீங்க
இந்த பக்கமா ஒரு பெரிய பாறை இருக்கு, ஏறி பார்ப்போம்.
புடிங்க. அண்ணா பிடிக்கிறேன், நீங்க அண்ணா பிடிக்கிற மாதிரி இருங்க.
இந்த இடத்துக்கு இதுதான் பெரிய பாறை
நீங்க நீங்க கையை தாங்க இருங்க.
ஏறா. ம் ஓகே, எப்படி இருக்கு வியூ?
சும்மா
அந்த பக்கம் அப்படியே பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி அப்படியே போகுது.
அந்த ஆள் விளங்குது. அது இல்ல, அது
முழு இடமுமே அப்படியே வடிவா தெரியுது.
அதுக்குள்ள நான் வச்சிருந்தோம்னா இங்க இருந்து பறக்க விட்டா.
இதுல இருந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தால் சூப்பராக இருக்கும். இங்கே முழு ஊருமே தெரியும். அந்த பக்கமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மாத்தளை டவுன் கண்டி டவுன் தெரியும்ன்ற மாதிரி சொன்னேன், எனக்கு அவ்வளோவா தெரியலை. ஏன்னா மாத்தளையிலேருந்து கண்டிட்டு சரியான பக்கத்தில் இருபத்தி சொச்ச கிலோமீட்டர் தான் காட்டினது. சூப்பர் இடம். போகிற வழியில நீ நீர்வீழ்ச்சி அப்படி எல்லாமே இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஓகே, இப்போ இதில் எல்லாருமே இருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து நாங்கள் எடுத்துட்டு இப்போ திருப்ப இதில் இருந்துட்டு வெளிக்கிட போகிறோம். நல்லா இருந்தது இந்த இடத்துல இருந்துட்டு அப்படியே வியூ பார்க்க.
அதுரா பங்களா ஸ்விம்மிங் பூல் நல்ல மலையில கட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கு.
கிண நேரமாக அப்படியே பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல பாருங்க, ஒரு ஃபோர் வீலில் ஒரு டீம் வந்திருக்கு. டென் போட போயிடும் போல இன்றைக்கு ரெண்டு.
பெருமாட்டு அடிக்கிறாங்க.
சில் ப்ரோ.
ஏ பிளே கிரவுண்ட்ல போயிட்டு விளாண்டுறவா?
ஓமாடா, அவன் தான் விளையாடுறாங்க.
சூப்பராக இருக்குது இந்த.
வந்தா அப்படிதான் வரணும்.
ஸோ இதில் வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினோம். ஸோ எழுநூற்றி ஐம்பது ரூபா பரவாயில்லை இந்த இடத்துக்கு நீங்கள் வேர்த். ஸோ ஃபாரினர்ஸுக்கு வித்தியாசமான கேட்டு போவோம். ஆனால் ஃபாரினர்ஸுக்கு கூட வா, ஃபாரினர்ஸுக்கு ஐநூறுரூவா. ஃபாரினர்ஸுக்கு வந்து ஐநூறுரூவா, லோக்கல்னு சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா. கேம்பிங் எல்லாம் பண்ணலாம் தானே இந்த இடத்துல? ஆ, அதுக்கு தனி ரேட்டா? மூவாயிரம் ரூபா. Right right right. Camping பண்ணுறது இருந்தால் உங்களுக்கு மூவாயிரம் ரூபா சார்ஜஸ் பண்ணிக்கொள்வீங்க. பைக்கில் வாங்க, கட்டாயமாக பைக்கில் வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக சூப்பராக இருக்கும். நாங்கள் அந்த இடங்களெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இப்படி வாகனம் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். மழை பெய்ய வலிக்கிட்டுது. அரோகரா தான் இன்றைக்கு. அதில் வாகனம் நிற்கிது, மழை பெய்ய வெளிக்கிட்டுது. கிளைமேட் மலையகத்தில் எப்படி மாறுமென்றே சொல்ல முடியாது. டக்குன்னு வெயில் அடிக்குது, டக்குன்னு முகில் வருது, பனி வருது.
இப்பதான் வெயில் அடிக்குது.
அதான் அப்போ தான் வெயில் அடிச்சது.
உங்களை நிக்க வெயில் அடிக்குது, இங்க வர மழை வந்து
ம் ஓடு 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 ஓடு, மழை மழை மழை, ஓடு ஓடு.
உங்களுக்கு நான் ஜெட்டா பைக்
கபரகலையா மாத்தலையா போட்டு
பள்ளத்தில் போய்க்க மட்டும் இப்படி ஃபர்ஸ்ட் கியர் நியூட்ரல் ஆகுது. ஸோ அதுக்கு கையால் தான் பிடிச்சிருக்கணும்.
மாத்தர ராஜபக்ச இன்டர்நேஷனல் அதுக்கு போட்டு வச்சிருக்கேன்.
மேட்டில் எப்படி போனாலுமே கியர் கலட்டி நியூட்ரல் ஆகலை, ஆனால் பள்ளத்தில் போய்க்கல நியூட்ரல் ஆகுது.
வந்துட்டு
அலுவிகார் அடிச்ச பையன் அலுவிகார் அடிக்க விட்டா தெரியும். அதுக்கு முழு வாடுறோம்டா.
ஆ
அதே என்ன கபரகலை ஓ
ஓகே, சரியான ஒரு மழை, சரியான மழை ஒன்றில் மாட்டுப்பட்டுட்டோம். இந்தியாவில் மழை குறைவாக இருக்குது, அந்த பக்கத்தில் சரியான மழையாக இருந்தது.
அங்கால பெரிய இறக்கம் வேணா வீடு இறக்கம்.
முன்னுக்கு ஒரு வளைவு, முன்னுக்கு வளைவு இறக்கம்.
கடவுள்
ஆ சைக்கிள் ஓ
நாங்கள் போகிறோம், இடைக்குள்ள தண்ணி இதுக்குள்ளால பீலிக்குள்ளால அப்படி சைக்கில் இது வச்சு நாங்கள் தானே. ஸோ அதுக்குள்ளாலே அப்படி ஃபுல்லாக வலிஞ்சு இதெல்லாம் ஊற்றுது. மற்றது துடைச்சி துடைச்சி தான் போகக்கூடிய மாதிரி இருக்குது. மழை மழை இல்லாட்டிக்கு கொஞ்சம் ஈஸியாக போய் கொள்ளலாம். ஸோ கியரை வந்து கலட்டுறதால ஒரு ஆள் பார்த்து பிடிச்சி கொண்டே இருக்கணும் ஃபர்ஸ்ட் கியரில் நங்கைகளை. மற்றபடி ஓகேயா இருக்குது, ஒரு மாதிரி சமாளித்து போவோம். இந்த பக்கம் அங்கால பெரிய பள்ளமாக இருக்குது தானே, அதெல்லாம் மழை அப்படியே பயங்கரமாக அடிக்குது.
இதால் கொஞ்சம் குறைஞ்சிட்டு நாங்கள் போகிற பக்கத்தில் இருந்தாலும் பெஞ்சோண்டு தான் இருக்குது.
ஆ, ஏன்னா உள்ளுக்கு எல்லாம் ஸ்டிக்கர் தானே இருக்கு.
ஓகே, நாங்கள் வந்துட்டு கன நேர போராட்டத்துக்கு பிறகு மலையில இருந்து அப்படியே இறங்கி வந்து நாங்கள் மலை அடுத்தது குத்தனரங்கைக்க ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து நியூட்ரலுக்கு விழுது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நாங்கள் ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் டவுனில் நிற்கிறோம். ஸோ இந்த டவுனில் வந்துட்டு ஃபுட் கார்னர்னு சொல்லி ஒரு சாப்பாடு கடை இருக்குது. ஸோ இந்த சாப்பாடு கடையில் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். சிவாண்ணா வந்துட்டு ஏற்கனவே இங்கே கதைச்சு ஒழுங்குகள் எல்லாம் செய்து வச்சிருக்கிறார். ஸோ இங்கே போயிட்டு உள்ளுக்கு சாப்பிடுவோம். சாப்பாடு இங்கே வந்துட்டு நல்லா இருக்கும்னு சொல்லி கிண வேறுன்னு சொன்னவ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். உள்ளே வந்து நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டு பெரிய கடை, கணக்கு பேர் வரினும் போயினும் சாப்பிடின்னு. நான் சின்ன கடை நினச்சேன்னா பெரிய ஒரு கடை.
மட்டன் பிரியாணி
எல்லாருக்குமே பயங்கர பசி. நாலரை தாண்டி போகுது. விடிய சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட்டு அதுக்கு பிறகு சாப்பிடல. அதால் எல்லாருமே நூடுல்ஸ் வந்த உடனே எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்றோம். நாசி நாசி.
எல்லாத்தையும் தீர்மானிக்கும். என்ன அவைகளுக்குள்ள தானே கூட பேங்க்ஸ் எல்லாம் இருக்கு.